ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் அலகுப்பயிற்சி1ல் 10வதுல 4 கொஷின் கேட்டிருப்பான். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 10வது கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றின் மதிப்பகங்களை எழுது. நம்ம மதிப்பகங்களை எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். F of x is equal to 2x கூட்டல் 1 பை எக்ஸ் கழித்தல் 9. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் பகுதி பூஜ்ஜியமாக இருக்க கூடாது, ஏனெனில் இது மெய் மதிப்பு சார்பு. மெய் மதிப்பு சார்பு. அப்போது தேர்ஃபோர் மதிப்பகம் ஆர் 9ஆக இருக்கக்கூடாது. இங்கே 9 போட்டிங்கன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும். அதுதான் சொல்கிறாங்க, பூஜ்ஜியமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். P of x is equal to கழித்தல் 5 பை 4x² கூட்டல் 1. அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 கழித்தலில் கூட வரலாம், பூஜ்ஜியம் கூட பூஜ்ஜியம் உங்களுக்கு வராது. அதுக்கப்புறம் கூட்டலில் கூட ஆன்சர் வரலாம். அப்போ அது எல்லாத்துலேயும் வந்துச்சுன்னா ஆன்சர் அதோட மதிப்பகம் மெய்யெண்கள்னு சொல்லுவாங்க. அப்போ 6ல் வரும். அப்போ இதோட மதிப்பகம் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் மதிப்பகம் 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது question, g of x is equal to root of x கழித்தல் 2. அப்போது இங்கே எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் 1 எடுத்தீங்கன்னா கழித்தல் 1. அப்போது ரூட்டுக்கு வெளியே வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மைனஸ் 1ன்னு வரும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது 2 ரெண்டை விட இது போகும், அதிகமாக போகும். அதனால இதுக்கு மதிப்பகம் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் மதிப்பகம் 2 கமா இன்ஃபினிட்டினா 2க்கு மேலே போயினே இருக்கும். இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது question, h of x is equal to x கூட்டல் 6. அதே நீங்கள் பெரிய நம்பர் இங்கே எக்ஸுக்கு பதிலாக கழித்தலில் பெரிய நம்பர் 6 விட பெரிய நம்பர் போட்டிங்கன்னா கழித்தல் ஆன்சர் வரும். அதே நீங்கள் கூட்டலில் போட்டிங்கன்னா கூட்டலில் வரும் ஆன்சர். அப்போ ரெண்டு சைடுமே வரும், கழித்தலையும் வரும் கூட்டலில் வரும். அப்போ இதுக்கும் மதிப்பகம் பார்த்தீங்கன்னா 6, ஏன்னா அது மெய் எண்ணுன்னு வரும். அதனால மதிப்பகம் 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 10வதுக்கு 4த்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?